الرحيم. سمعت عبيد الله بن أبي يزيد يحدث عن ابن عباس أن النبي صلى الله عليه وسلم أتى الخلاء فوضعت له وضوءا، فلما خرج قال: من وضع هذا؟ قلت: ابن عباس. قال: اللهم فقهه. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தேவையை, சுய தேவையை முடித்துக் கொள்வதற்காக வேண்டி பாத்ரூமிற்கு சென்றிருந்தார்கள். அப்பொழுது ஃபவதஅத்து லஹு வுதுஅன், அவர்கள் ஒளி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து வைத்தேன். அவர்கள் தன்னுடைய தேவைகளை முடித்துவிட்டு வெளியே வந்ததற்கு பின்பு, மன் வதஅ ஹாதா, இந்த தண்ணி யார் வைத்தது என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ஆகிய நான் தான் வைத்திருக்கின்றேன். கால, அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்தார்கள், அல்லாஹ் ஃபக்கிஹு, இறைவா இவரை மார்க்கத்தில் மிகப்பெரிய மார்க்க அறிஞராக ஆக்கு என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு துஆ செய்தார்கள். சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வரும் பொழுது அதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி உண்டான ஒரு குறிப்புகள். இவர்கள் மிக பிரபலியமான ஒரு சஹாபி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக பிரபலியமான ஹதீஸ்களையும் சரி, குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதிலும் சரி, இவர்களுக்கு ரயீசுல் முஃபஸ்ஸிரின் என்ற ஒரு பட்டமும் இருக்கின்றது. அதாவது விளக்க உரையில் தலைவர், குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்லக்கூடியவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள். இவரிடத்தில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கற்றிருக்கின்றார், கல்வி கற்றிருக்கிறார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரொம்ப வயசுல அதிகமாக கிடையாது. அவங்க எப்ப பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இறக்கும் போது அவங்களுக்கு வயசு என்ன? 13 வயசு. வெறும் 13 வயசுக்குள்ள 1700க்கும் அதிகமான செய்திகளை அவர்கள் கற்றிருக்கிறார். 13 வயசு. நம்ம நினைக்கிறோம் ரொம்ப வயசான அப்புறம் சஹாபாக்கள் ரொம்ப ரொம்ப வயசா இருப்பாங்க. ரொம்ப குறைந்த வயசு. அதிலும் குறிப்பாக ஒரு 4 அப்துல்லாக்கள் இருக்கின்றார்கள். இந்த 4 அப்துல்லாக்களுமே என்னடா, எல்லாத்துக்கும் வயசு 17 வயசு, 15 வயசு, 16 வயசு தான். ரசூலுல்லாஹ் இறக்கும் பொழுதே அதிகபட்சம் 18 வயசு. அதுல 4 பேர் யாராரு? இதை நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். யார் அவங்க? அப்துல்லா இப்னு மசூத், மசூதுடைய மகன் அப்துல்லா, அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து அம்ர் இப்னு ஆஸுடைய மகன் அப்துல்லா. அதுக்கடுத்து உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா. அதற்கடுத்து நாலாவது அப்பாஸுடைய மகன் அப்துல்லா. இந்த நாலு அப்துல்லாக்களும் பொதுவாக ஹதீஸ் கலையில வந்து தலை சிறந்த மாமேதைகள். இதுல இப்னு அப்பாஸ் தான் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதும் சரி, ஹதீஸுடைய இதிலும் சரி, ஆகச் சிறந்த ஒரு பெரிய மாமேதையாக என்ன செய்திருக்கின்றார்கள், விளங்கியிருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் அவங்க வேறு யாரும் இல்லை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தம்பி, சகோதரர் முறைதான். அதாவது அப்பாஸ் அவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய தந்தை அவர்களும் இருவரும் சகோதரர்கள், அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகள். அப்ப அவங்களுடைய பேரன் தான் இந்த இரண்டு பேருமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருப்பார்கள் எப்பொழுதும். இவர் எப்பொழுது இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள் என்று சொன்னால், அவங்க பிறந்த 3 வயசு, 3 வயசு ஆகிறதுக்கு மக்கா வெற்றி அடைவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு அப்பாஸ் அவங்க என்ன செய்றாங்க, இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வரும் பொழுது அவர் மகனை கூட்டிட்டு எங்க வந்துடுறாங்க, மதீனாவுக்கு வந்துடுறாங்க. ஆக அந்த மதீனாவில் வந்ததற்கு பின்பு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூடவே இருந்திருக்கின்றார்கள். இங்கே நடந்த ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், இப்னு அப்பாஸ் அவங்க வந்து சின்ன பிள்ளையாக இருப்பதால் நபி அவர்களுக்கு வந்து பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். அந்த பணிவிடை செய்யக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை தான் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் ஹலாவிற்கு சென்றார்கள். பாத்ரூமுக்காக சென்றிருக்கும் பொழுது நான் என்ன செய்தேன், தண்ணி எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் வெளியே வர்றாங்க. எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தண்ணி இருக்கு. கேட்குறாங்க, யார் தண்ணி யார் வச்சது அப்படின்னு. இரவுகள் நடக்குது. அப்ப ரசூல் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் நான் தான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க, அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன். இப்ப என்ன விளங்குது அப்படின்னா, அந்த வயசுல, சின்ன வயசுல அவங்க செஞ்ச பணிவிடைக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய துவா. அந்த துவா எப்படிப்பட்ட துவா? ஏன்னா சரியான வயசு அது. 3 வயசு, 5 வயசு, 7 வயசு, 8 வயசு எல்லாம் நல்ல பெரும் கல்விகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சரியான வயசு. பச்சை மரத்துல ஆணி அறைஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி பெருமானார் அவர்கிட்ட கேட்ட கல்வியெல்லாம் பூரா என்ன செஞ்சாங்க, அப்படியே கரைச்சி குடிச்சிட்டாங்க. நான் அபூ ஹுரைரா அவங்க 5000 ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து வயசான பின்னாடி தான் வந்தாங்க. வயசுனா 28 வயசு, 29 வயசுல தான் அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஆனால் இவர்கள் மிக சிறிய வயசுல வந்து அதிகமான கல்வியை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூடவே இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அந்த கல்வியை என்ன செய்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். ஆனால் பொதுவாகவே ஒவ்வொரு கல்வி கற்கக்கூடிய மாணவர்களும் அவருடைய ஆசிரியருடைய துவாவுக்காக வேண்டியதான் பணிவிடைங்கிறது. நம்ம நினைக்கிற பணிவிடை செஞ்சா அது வந்து குரு சிஷ்யங்கிற மாதிரி வந்துடும், அஜத்துமார்களுக்கு வந்து பணிவிடை எல்லாம் செய்யக்கூடாது, அஜத்து நம்மள மாதிரி யார் தானா, அவருக்கு என்ன பணிவிடை செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் சிலருடைய ஒரு இது இருக்குது. அது என்ன என்ன அப்படின்னு. அப்படி அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போட்டு இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி உலமாவு, அல்லாஹ்வை அதிகம் பயப்படுறவங்க யாரா, ஆலிம்கள் சொல்றாங்க. இப்ப என்னன்னா, சிலர்கள் தவறு செய்திருந்தால் கூட அந்த தவறையே முன்மாதிரியாக காட்டி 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 ஆலிம்களுடைய பேர்ல என்ன டேமேஜ் பண்ணி விட்டது. அதுக்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனம் பொய்யாகுமா?
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த குழந்தைக்கு என்ன துவா செய்றாங்க? அல்லாஹ் ஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் மிகப்பெரிய மாமேதையாக ஆக்கு மார்க்க விஷயத்தில். அப்ப அது மாதிரி மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அது எந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் சரி, உலக கல்வி மார்க்க கல்வி அப்படிங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. எந்த கல்வியை கற்றுக்கொண்டாலும் அந்த ஆசிரியருக்கு பணிவிடை செய்து அவர்களிடத்திலிருந்து நாம் என்ன செய்யணும்? துவாக்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். அவங்களை கேலி பண்றது, கிண்டல் பண்றது. ஒரு பையன் 12வது படிக்கக்கூடிய ஒரு பையன் என்ன செய்யலாம், பேசிட்டு வரேன், ஸ்கூல்ல படிக்கிற பையன், இன்னைக்கு வாத்தியாரு குச்சியை ஓங்கினாரா, நான் கையை பிடிச்சிட்டேன் அப்படின்னு. அவன் அப்ப பேசும்போது அவன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது பேச எப்படி தெரியும், பெருமையாக தெரியும். ஆனால் அவனுடைய கல்வி தராதரம் பின்னால் அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆசிரியரே நான் படி குச்சியை பிடிச்சிட்டேன் அப்படின்னு. கல்வி கற்றுக்கக்கூடியவர்கள், ஒரு கல்வி கற்றுக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடியவர் வந்து எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கல்வி கற்றுக்கக்கூடிய அந்த கல்வியை அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கின்றான். அந்த கல்வியை நாம கற்றுக்கொள்கின்றோம். அதிலும் மார்க்கத்துடைய கல்விகளை கற்றுக்கக்கூடிய அந்த ஆலிம்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம பணிவிடை செய்யும் பொழுது அவருடைய துவா நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தவறா புரிஞ்சு வச்சிருக்க நிறைய அந்த ஆலிம்களை பத்தி நிறைய குறை சொல்லி கேள்விப்பட்டுட்டோம். அதனால அவர் என்ன மைக்கு பிடிச்சி பேசுறாரு. ஒருத்தர் பேசுனாரு, 4 வருஷம் 5 வருஷம் ஆகி நீ வந்து என்ன செஞ்சிருக்கிறீங்க, மைக்கை பிடிச்சி பேசுறோன்னே பெரிய ஆலிமா நினைச்சாதீங்க. அவன் அதுக்குன்னே கல்வி கத்து அதுக்குன்னே பல மேடைகளை சந்திச்சு வந்து மைக்கை பிடிச்சா எப்படி நினைப்பேன், நம்ம தான் பெரிய ஆள் நினைப்பானா இல்லையா? இது இயற்கை தானா, அதையே நம்ம தவறா நினைக்கிறோம் என்று ஒருவர் என்ன செய்தார், இதே ஏகத்துவ கல்வியில் கூடிய ஒருவர் சொன்னார். அந்த மாதிரி அந்த ஆலிம்களிடத்தில் கல்வி கற்றுக்கொள்வதற்கு சரி, நிறைய நம்ம பெரும்பெரும் இமாமுடைய வரலாறை பார்த்தால் அவர்கள் அதிகமாக கசாலி இமாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க பெரிய மாமேதை என்று. அந்த கசாலி இமாம் வந்து ஒரு சிறிய விஷயத்தை ஒருவரும் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டதன் காரணமாக அவர் எப்பொழுது அவர் முன்பு வந்தாலும் எழுந்திருப்பார் அந்த கசாலி இமாம். அப்படி அவங்களை பத்தி எழுதியிருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரி அந்த கல்வி யாரிடத்தில் வந்தாலும் சரி, அவர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போன்று, ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக முடியுமா கேட்கிறேன். ஆகையினால் அந்த கல்விக்கு உண்டான மரியாதை நாம் கொடுக்கும் பொழுது அவருடைய ஆசிரியருடைய துவா நமக்கு என்ன செய்யும்? அதனால் அந்த துவாவை பெறுவதற்காக நாம் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அதான் இந்த இப்னு அப்பாஸ் அவருடைய அந்த சம்பவத்தின் மூலியமாக நாம் படிப்பினை பெறக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ்.